ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கருது அறுக்க போகிறோம். அதாவது விவசாயம் பண்ணியிருந்தோம் இல்லையா, அறுவடை பண்ணுற நாள், கருது அறுக்கிற நாள் தான் இன்றைக்கி. கருது அறுக்கிறதுக்காக தான் ஊருக்கு வந்திருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வண்டி வந்துடும். கருது அறுத்துட்டு நெல்லெல்லாம் கொண்டு வந்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் சாக்கிலெல்லாம் அள்ளி நம்ம வந்து மூட்டி வைக்கணும். இந்த விளாக் தான் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஓகே, நம்ம வயலுக்கு போகலாம். இந்த சாக்கு தான் எனக்கு திருப்புவனத்தில் வாங்கிட்டு வந்த சாக்கு, கருது இருக்கிறதுக்காக. அங்கே ஒரு படுதா விரிச்சிருக்கு, இங்கே ஒரு படுதா விரிச்சிருக்கு, இடம் பிடிக்கிறதுக்கு.
நல்லா இனிக்குதுல.
இல்லைங்கவா, காயாக தான் கிடக்க வேண்டியமா. எங்கே போனாலும் இந்த புளிய மரம் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கு, என்னன்னு தெரியல. காயாக இருக்கு. போதும். இன்னும் கூசுது. பழமாவே இல்லை.
பழமானா கீழே விழுந்துரும்.
ஆமாம், புளிக்கலையா?
இனிக்குது.
பழம். நல்லா இருக்கு.
மஞ்சள் வீட்டில் ஒரு மரம் இனிக்கும், ஒரு மரம் புளிக்கும்.
மஞ்சள் கமத்தியா? அந்த வயலை அறுத்து முடிச்சுட்டு தான் அடுத்து நம்ம வயலுக்கு வருவாங்க. அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன். புளியை நிறைய பறித்து பர்சுக்குள்ளே வச்சுருக்கேன். செம்ம புளிப்பு, சாப்பிட்டு பல்லெல்லாம் கூசுது. இந்த கிராமத்து சைடு தான் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து புளிய மரம் இருக்கும். திருப்புவனம் சைடெலாம் கூட அவ்வளோ இல்லை. நான் எங்கே வந்து புளிய மரம் பார்த்தாலும் சரி புளியங்காய் பறிச்சிருவேன். என் மகளும் அப்படி தான், நானும் அப்படி தான். அதனால் புளியங்காய் பறிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன் வண்டி வர்ற வரைக்கும். அதோட அறுத்துட்டு அப்படியே வெளியேறிடுமா? இப்போ தான் வந்து வண்டியே எங்கள் வயலுக்கு வந்து போயிட்டுருக்கு. இவ்வளோ நேரம் வேற ஒருத்தவங்களுக்கு வந்து கருது அறுத்துட்டு இருந்தாங்க. காலையில் 9 மணிக்கு வந்தது, வந்து இப்போ 1 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் எங்கள் வயலுக்கே வண்டி போகுது. எப்படியா இருந்தாலும் இன்றைக்கி வந்து கருது அறுத்து முடிச்சுட்டு நெல்லெல்லாம் அள்ளி சாக்கெல்லாம் மூட்டி வச்சுட்டு போகிறதுக்கு எப்படி நைட் ஆயிரும், 9 மணி 8 மணி ஆயிரும்னு நினைக்கிறேன்.
இதுதான் எங்கள் வயல். இப்போது நம்ம வயலுக்கு வந்தாச்சு. இது அக்காவோடது, அது என்னோடது. இப்போ நெக்ஸ்ட் இதை அறுக்கிறதுக்கு தான் வண்டி வந்துட்டுருக்கு. நல்லா வந்து கருது பறிஞ்சிருச்சு. வண்டி வந்துட்டுருக்கு.
போங்கலாம் ரெண்டு பேரும். ஏ இந்த பிள்ளை பயமா இருக்கு, இந்த கூட்டி கொண்டு விட்டுட்டு வா. வண்டியிலே ஏற்றி போங்க, நெல்லு ஓட்டுங்க. உனக்கு 3 டேங்க் வருமா?
இப்போ இந்த ஒரு குண்டு ஒரு டன் வந்துருமா? முடிய போதா?
ஒரு டேங்கா? நல்லா கருது இருந்தா ஒரு டேங்க் வரும். 3 குண்டு 3 டேங்க் வரும்.
3 வருமோ?
ஆ
அறுத்தாதான் தெரியும் எப்படின்னு.
அதான் நீயே அறுத்து விடுன்றதில்ல, புது அருவா. அந்த மாதிரி மாமனுக்கு ஒரு இளவும் தெரியலம்மா, அதை அழிச்சிட்டு எனக்கு இதை போட்டுத்தாங்க.
அழிச்சு எழுதிருக்கலாம். அதை அடிச்சுட்டு தான் எழுதி கொடுத்துச்சு அந்த அக்கா.
நாளைக்கு போய் அதை அழிச்சிட்டு அதை போட்டு தர சொல்கிறேன்.
அதை போட்டு தர சொல்லு.
சொன்னேன் என்னமோ 60 சென்ட்டுக்கு பதினஞ்சு போயிருக்கான், 35 மூடை என்னமோ தான் அதை போடலாம்.
ஆ ஆ ஆ
நாளைக்கு போய் அந்த பிள்ளைய பார்த்து நீயே வந்து பந்தல் எடுத்துட்டு போயிரு.
சரி, போய் விரிச்சு விடு. அப்புறம் அடுத்து என்ன கொட்டுறதுக்கு படுதா?
பக்கத்துலேயே கொட்டு வந்தா சொல்ல சொல்லுவா.
ஃபுல்லாக அறுத்தாச்சு. இன்னும் 2 குண்டு மட்டும் இருக்கு. லாஸ்ட் ஒன்றும் அப்புறம் அதுக்கு பக்கத்தில் ஒன்று. டைம் போய் 3 ஆயிடுச்சு. மூணாவது முடிய போகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டு நாலாவது அதோட முடிஞ்சிடும். அக்காவுக்கு வந்து இது ஒன்று மட்டும் இன்னும் அறுக்கணும். அவ்வளோதான், லாஸ்ட்டு அறுத்துட்டு இருக்காங்க. இதோட முடிஞ்சுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு மேலே ஆகுது. போய் அந்த நெல்லை ஃபுல்லாக அள்ளி சாக்கில் அள்ளி தச்சு வைக்கணும். அந்த வேலை வேற இருக்குது. இது ஃபுல்லாக வந்து முடிக்கணும். முடிஞ்சுச்சுன்னா அதோட முடிஞ்சிடும்.
அவ்வளோதான், லாஸ்ட்டு அறுத்துட்டு இருக்காங்க. இதோட முடிஞ்சுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு மேலே ஆகுது. போய் அந்த நெல்லை ஃபுல்லாக அள்ளி சாக்கில் அள்ளி தச்சு வைக்கணும். அந்த வேலை வேற இருக்குது. இது ஃபுல்லாக வந்து முடிக்கணும். முடிஞ்சுச்சுன்னா அதோட முடிஞ்சிடும். வாப்பா, இங்கே நம்ம நெல்.
இது வேண்டாம்.
ஆமாம் ஆமாம், அது பெரியம்மா விட்டு.
அம்மா, என்ன இவ்வளோ இருக்கு?
எப்படா இப்போ சாக்கில் அள்ளணும். இது உன்னை போட்டு இன்னைக்கு வதக்குறோம்.
சரி, அல்றேன்.
அவங்க அந்த தோண்டு தான் செழிக்கணும் இருக்கு.
அம்மா, என்னது இங்க?
ஆனா கொஞ்சம் பரவலா இருக்கு.
அம்மா, அங்க பாருங்க.
இப்பதானே வந்தோம்.
ஓட ஓட படுதல.
இந்த
ஏன் கொடுத்து விட மாட்டேன்.
இது எல்லாமே நெல் தான். சாக்கில் கட்டி கட்டி அப்படியே மூட்டி அப்படியே அடைச்சி வச்சுருக்காங்க. அதாவது பொத்தி வச்சுருக்காங்க லெவிக்கு ஏற்றுறதுக்கு எல்லாமே.
இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே. நேற்று நாங்கள் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து மத்தியானம் தான் வந்து நெல் அறுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. சாயந்தரம் ஆயிடுச்சு அறுத்து முடிக்க. அறுத்துட்டு சாயந்தரம் கொண்டு வந்து அந்த இடத்துல வந்து கொட்டி வச்சுட்டு திரும்ப நைட்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சாக்கில் ஃபுல்லாக அள்ளி அதை ஃபுல்லாக தச்சு இங்கே அடைச்சி வச்சுட்டு போயிட்டோம், பொத்தி வச்சுட்டு. அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு 9:30 ஆயிடுச்சு. நான் நேற்று நைட்டு 9:30க்கு தான் வீட்டுக்கே போனேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாக அள்ளிட்டு போய் அங்கே லெவி ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்கன்னா, லெவி போடுற இடம், அங்கே போய் அடுக்கி வைக்கணும். அப்புறம் தான் லெவி ஏற்றுவாங்க. அது ஒரு எப்படி 10 நாளுக்கு மேலே ஆகும்.